கனடாவின் ரொரன்டோவில் புதிய தொலைபேசி எண்ணை பதிவு செய்யும் நபர்கள் எதிர்வரும் சனிக்கிழமை முதல் 942 எனும் புதிய பகுதி குறியீட்டை பெற வாய்ப்புள்ளது. இது ஏற்கனவே உள்ள 416, 647 மற்றும் 437 எனும் பகுதி குறியீடுகளுடன் இணைந்ததாகும். தற்போது உள்ள எண்கள் எந்தவித மாற்றமும் இல்லாமல் பழைய பகுதி குறியீடுகள் அமுலில் இருக்கும் என தொலைத்தொடர்பு கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. கனடாவின் வானொலி மற்றும் தொலைக்காட்சி ஒழுங்குமுறை ஆணையம் இந்த 942 என்ற குறியீட்டை ஏற்கனவே 2 ஆண்டுகளுக்கு முன்பு அங்கீகரித்தது. இது ரொரன்டோவில் தொலைபேசி எண்ணுக்கான தேவை அதிகரித்து வருவதால் 2026 ஏப்ரலுக்குள் முந்தைய குறியீடுகள் அனைத்தும் நிறைவடையும் என கணிக்கப்படுவதால் அவசியமான மாற்றமாக கருதப்படுகிறது. 2023ஆம் ஆண்டுக்கான அறிக்கையின்படி இந்த மாற்றத்தை நடைமுறைப்படுத்த தேவையான தரவுத்தள மாற்றங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் சேவை வழங்குநர்களுக்கான ஏற்பாடுகளுக்காக 2 ஆண்டுகள் காத்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு முந்தைய முறையில் 2013ஆம் ஆண்டு 437 குறியீடு அறிமுகமாகியிருந்தது. அதற்கு முன் 2001இல் 647 குறியீடு பயன்படுத்தப்பட்டதாகும்.